ஹல்லேலூயான்னு சொல்லுங்க.
ஹalleluya.
ஹல்லேலூயான்னு சொல்லுங்க.
ஹalleluya.
இது அஞ்சும் இந்த 2025ல கர்த்தர் செய்ய போறார்.
ஆமென்.
ஐயோ, இந்த அஞ்சும் கை வைத்து சொல்லுங்க. இந்த அஞ்சையும் இந்த நாளையும் கர்த்தர் என் குடும்பத்துல இந்த வருஷம் செய்யறாரு.
இந்த அஞ்சையும் இந்த நாளையும் கர்த்தர் என் குடும்பத்துல இந்த வருஷம் செய்கிறார்.
இருப்பாரு, மெல்ல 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 இருப்பாரு.
ஆமென். இருப்பாரு, இருப்பாரு,
இன்னும் குறைச்சிருங்க. இருப்பாரு, செயல்படுவாரு, பேசுவாரு, பிரிப்பாரு.
செயல்படுவாரு, பேசுவாரு, பிரிப்பார்,
ஐயோ, அது கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் நீங்க சவுண்டா சொல்லணும். பிரிப்பாரு.
பிரிப்பார்.
நிறைய பேர் பிரிஞ்சு போனா உங்களோட கர்த்தர் கைவிடலையே. ஐ சொன்ன தப்பு தான், மன்னிச்சிருங்க. உங்ககிட்ட கேஸ் சொன்னது தப்பு தான், புரியலையோ நான் சொன்னது? நிறைய பேர் பிரிஞ்சு போனாங்க, இயேசு உங்களோட கைவிடலையே,
ஆமென்.
இயேசு உங்களை பிரியலையே, அவங்கிட்ட திருப்பி போய் கையேந்த இயேசு விடலையே.
ஆமென். இல்ல.
அப்ப இந்த வருஷம் சொல்றாரு, நான் இருப்பேன்.
ஆமென்.
மறுபடியும் சொல்றேன், நான் இருப்பேன்.
ஆமென்.
செயல்படுவாரு, பேசுவாரு.
ஆமென். ஆமென்.
உங்க போன்ல சில நம்பர் கூட இப்ப ஆக்டிவேட்டா இருக்காது தெரியுமா? உங்க முக்கியமா சிலவங்க கூட பேசிட்டு இருந்தீங்க தெரியுமா? அந்த நம்பர்லாம் பாருங்க, இப்போ எங்கேயோ கடைசியில இருக்கும். அவங்க கூட பேசலைனாலும் இயேசு பேசுவார்.
ஆமென்.
உன் கூட பேசுவார், உன் சத்துரு கிட்ட பேசுவார், உன்னை எதிர்த்தவங்க கிட்ட பேசுவார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
எங்க பேசி ஆண்டவர் வந்து தாவீது கிட்ட சவுல் கிட்ட போய் தாவீதோட சர்டிபிகேட் எல்லாம் கொடுத்து, இந்தாப்பா தாவீத, ஆண்டவர் நேரா போனார், பேச வேண்டிய இடத்துல பேசினாரு, தாவீதை கொண்டு உட்கார வச்சார்.
ஹalleluya. Yes, Jesus.
ஒன்னு சொல்றேன், நீங்க அதை கேட்டுட்டு ஜெபத்தோட ஆமேன்னு சொல்லணும். நிறைய பேருக்கு அது ஆறுதலா இருக்கும் நம்புறேன். நிறைய பேர்த்த அந்த வார்த்தையில கர்த்தர் தேற்றுவார். எங்க பேசி எங்க உயர்த்தணுமோ கர்த்தரே உனக்கு செய்வார்.
ஆமென்.
மறுபடியும் சொல்றேன், இன்னும் சத்தமா ஆமேன் வரணும். எங்க பேசி எங்க உங்களை உயர்த்தணுமோ கர்த்தர் இந்த ஆண்டு செய்ய போறார்.
ஆமென்.
நம்புறீங்களா? நம்புறீங்களா?
ஆமென்.
நம்புறீங்களா? கை உயர்த்தி சொல்ல, கர்த்தர் செய்வார்.
கர்த்தர் செய்வார், கர்த்தர் செய்வார்.
மெல்ல மெல்ல கர்த்தர் செய்வார். எனக்கு செய்யாம யாருக்கு செய்வாரு?
எனக்கு செய்யாம யாருக்கு செய்வாரு?
இன்னொரு வார்த்தையை கூட வல்லமையா சொல்லணும். பின்னாடி சைட்ல இருக்கிற ஐயா, அம்மா, பிரதர், சிஸ்டர், அங்கிள், ஆண்டி, தம்பி, தங்கச்சி யாரு இருந்தாலும் ஒரு வார்த்தையை வல்லமையா சொல்லணும். இந்த வருஷம் எல்லாத்தையும் கர்த்தர் எனக்கு திருப்பி தருகிறார்.
இந்த வருஷம் ஆமென். ஹalleluya.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya. ஹalleluya.
என் சபைக்கு ஆண்டவர் கொடுத்தது அதுதான், வாக்குத்தத்தம் அதுதான். திருப்பி தரது மட்டும் இல்ல, ஸ்பீடா தருவார்.
ஆமென்.
புரியல உங்களுக்கு?
ஆமென்.
நான் டிசம்பர் மாசம் ஸ்விஸ்ல ஊழியத்துக்கு போயிருக்கும் போது அப்போ ஒரு பாஸ்டர் கிட்ட பேசும்போது அவர் ஒரு கேள்வி கேட்டார். அது எனக்கு ரொம்ப உறுத்துச்சு. தம்பி கிட்ட எல்லாம் சொன்னேன், என் சபையில கூட சாட்சியா சொன்னேன். பாஸ்டர், நீங்க வந்த பிளைட் எவ்வளவு ஸ்பீட்ல போச்சுன்னு கேட்டாரு. நான் சொன்னேன், நான் எமிரேட்ஸ்ல போனேன் பாஸ்டர், அதுல வந்து ஸ்கிரீன்ல போடும் 825 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போச்சுன்னு அந்த டிவியில காட்டுச்சு. அது ஸ்பீடு நினைக்கிறீங்களா?
அது ஸ்பீடா அப்படின்னு கேட்டாரு. ஆமா பாஸ்டர், அது ஸ்பீடு தான். எங்களை பொறுத்த அளவுக்கு அது ஸ்பீடு தான். வேற என்ன பாஸ்டர் ஸ்பீடுன்னு கேட்டார். வேற என்ன பாஸ்டர் ஸ்பீடு? எதா காரு, ட்ரெயின் எல்லாமே ஸ்பீடு தான் அப்படின்னு. நீங்க இந்தியால கார் எவ்வளவு ஸ்பீட்ல ஓட்டுவீங்கன்னு கேட்டார். நான் சொன்ன பாஸ்டர், ஃபர்ஸ்ட் தலைதறிக்க ஓட்டிட்டு இருந்தேன், இப்ப கொஞ்சம் குறைச்சிட்டேன். ரொம்ப அவசரம்னா 140ல போவேன், அப்படி இல்லைன்னா 100 110 அதுக்கு மேல போக மாட்டேன். ரொம்ப அவசரம், மீட்டிங் லேட் ஆச்சு, அது மீட்டிங் லேட் ஆனாதான் ஃபாஸ்டா போவேன். ஏன்னா அப்ப போனா இயேசு காப்பாத்திடுவார். நம்ம திமிர் எடுத்து போனோம்னா அடிச்சு போய் சாவிடான்னு விட்டுருவார். சிலதெல்லாம் நம்ம ஞானத்தோட செய்யணும். அதான் ஆண்டவர் ஞானத்தை கொடுத்திருக்கார். இயேசு பார்த்துக்கோ, நம்ம எக்ஸ்டேட்டர் புடிச்சீங்கன்னா பரலோகமே அவ்வளவுதான், மண்ணுக்கு மண், அவ்வளவுதான். கேட்காம இயேசு பார்த்துக்குவார். மேல சிலுவையை போட்டு ஆரம்பிச்சாலும் சரி, பிரைஸ் லார்டு போட்டு ஆரம்பிச்சாலும் சரி, ஃபெயிலு ஃபெயிலு தான். நான் அப்படி பண்ண அதெல்லாம் சொல்றேன். பாஸ்டர் பையன் வேற, நான் பிரைஸ் லார்ட்லாம் போட்டு கடைசியில ஒரு நோட்டெல்லாம் போடுவேன் மிஸ்ஸுக்கு. எல்லாம் கிறிஸ்டியன் மிஸ் எங்க ஸ்கூல்ல. If you pass me God will bless you எல்லாம் போட்டிருக்கேன். இந்த மிஸ் என்ன கோத்துல இருந்தா எல்லா பேஜும் அடிச்சு விட்டு ஜீரோ. சிலதெல்லாம் நம்ம ஞானத்தோடு செயல்படும். அப்ப நீங்க எவ்வளவு பாஸ்டர்? நான் சொன்னேன் இந்த ஸ்பீட்ல போவேன் பாஸ்டர். உண்மையை சொல்லிட்டேன் ஒண்ணு சொல்லுங்க பாஸ்டர். நான் என் வாழ்க்கையில பார்த்தது 2024 தான் ஸ்பீடா போச்சு அப்படின்னு. உங்ககிட்ட சொன்ன தப்பு தான், மன்னிச்சிருங்க. புரியுதா உங்களுக்கு? 2024 தான் இருக்கிறதுலயே. அப்போ நான் அந்த வருஷம் போன வருஷம் முடியல ஜோமன் ஆண்டவரே, கொள்ளை நோய் ஸ்பீடா போகுது, பரவுது, வியாதி ஸ்பீடா பரவுது, கலிபோர்னியால தீ ஸ்பீடா பரவுது. அப்ப தேவ பிள்ளைகளுக்கு இந்த ஆண்டு கர்த்தர் எதை செஞ்சாலும்
ஆமென்.
பேசுங்க, ஒரு ஆமென் சொல்லுங்க, ஒரு ஸ்தோத்திரம் சொல்லுங்க, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கர்த்தர் பக்கத்துல பாருங்க, கர்த்தர் செய்வார். அவர் நினைச்சா எதை வேணாலும் செய்ய முடியும்.
நினைச்சா எதை வேணாலும் செய்ய முடியும்.
நம்புறீங்களா? நம்புறீங்களா? நம்புறீங்களா?
ஆமென்.
அப்ப இந்த வருஷம் என்ன செய்ய போறார்? ஒண்ணு, சகலத்தையும் திரும்பி தரப்போகிறார்.
ஆமென்.
எப்படி?
சகலத்தையும்
சகலத்தையும். கையை உயர்த்தி, ஆண்டவர் சகலத்தையும் எனக்கு திரும்பி தருகிறார்.
ஆண்டவர் சகலத்தையும் எனக்கு திரும்பி தருகிறார்.
ஒரு வசனம்.